நேற்று குழந்தைங்களாம் ஸ்கூல் அனுப்பிட்டு வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு நம்ம மித்துக்குட்டி ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ண ஹெர்பல்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மூலிகை பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வைக்கிறேன். உடனே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. நல்ல வேளை ஆட்டினதுக்கப்புறம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா அன்றைக்கி ஃபுல் டேவே நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் காய்ச்சறேன் காய்ச்சறேன் ஒரு மூணு மணி போல் ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் தான் உட்காந்து உடனே குட்டிமா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் அது இதுன்னு தேடி பார்த்தேன், ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. ப்ரெட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ப்ரெட்டை எப்பரா நாமளும் தீக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லை ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடும். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் கேட்டாங்களா, ப்ரெட்டில் நம்ம ஏதோ பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நம்மளோட ப்ரெட்டும் வேஸ்ட் ஆகாமல் இருக்குமேன்னு சொல்லிட்டு ரெண்டு முட்டை, அதில் கொஞ்சமாக பால், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா அடிச்சுட்டு இந்த ப்ரெட்டை வந்து அதில் டிப் பண்ணி எடுத்துட்டு நெய் இல்லைன்னா வந்துட்டு பட்டர், இது ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்குதுன்னா அதில் போட்டு நல்லா பரட்டி ஹீட் பண்ணி டோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்தாப்பான்னு சொல்லிட்டு குட்டிமாக்கும் ஜெய்குட்டிக்கும் கொடுத்துட்டேன். உடனே ஜெய்குட்டி வந்துட்டு அம்மா பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சீங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி காரம் ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா இவங்க கிட்ட வம்பா போச்சுன்னு ஆயிடுச்சுங்க. அப்போல்லாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா என்ன செஞ்சு தராங்களோ அதை மட்டும் தான் சாப்பிடுவோம். எக்ஸ்ட்ரா எனக்கு இது வேணும் அது வேணும், அக்காவுக்கு மட்டும் செஞ்சு தந்தீங்களே பாப்பாவுக்கு மட்டும் செஞ்சு தந்தீங்களேன்னு கேட்கலாம் மாட்டோம். அப்போல்லாம் இந்த மாதிரி கேட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு வாங்கிட்டு தான் உட்காருவோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் நாம் சமைச்சு கொடுக்குறத சாப்பிட்றதில்ல, அவங்க கேட்கறத செஞ்சால் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க எப்படி நீங்கள் செஞ்சு கொடுக்குறத அமைதியாக சாப்பிட்டுக்குவாங்களா, இல்லை அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்தா மட்டும் தான் சாப்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் குழந்தைங்கிட்ட மாட்டிட்டு இருக்கிறீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு, என்னோட பிரெட்டும் தீந்துருச்சு.